இப்ப Equality இருக்குங்களா? இந்த ஜெனரேஷன்ல ஆணுக்கு ஈக்குவலா பெண்ணை சமமா நடத்துறாங்களா?
கொஞ்சம் தான் இருக்கு.
ஆண்கள் எங்கம்மா பெண்களை ஈக்குவலாக நடத்துகிறாங்க? இப்போல்லாம் உதாசனத்தனமாக படுத்தி பார்க்குறாங்க. நாங்கள் உழைக்கிறோம், எங்களுக்கு மேலே அவங்க இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றாங்க. லேடிஸ் நம்ம எப்பவுமே கீழே தானே இருக்கிறோம்.
ஆ கண்டிப்பா எந்த இடத்துலயுமே பெண்களுக்கு Equality இல்ல.
ஆண்களுக்கு ஈக்குவலா பெண்கள் நடத்துறாங்களா?
நட நடத்துறாங்க, ஆனா சிலர் நடத்துறாங்க, சிலர் நடத்தல.
சம உரிமை தராங்கம்மா, தந்து என்ன பிரயோஜனம்?
இப்போ வந்து ஈக்குவலாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஆட்சியில் எல்லாமே ரொம்ப இதுவாக நடக்குது. இப்போ சின்ன பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் கரெக்டாக வீட்டுக்கு வருதுங்களா வரலையான்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெண்களுக்கு எல்லா சுதந்திரமும் கிடைச்சி இந்த அவ்வளோ வயசில் பெரியவங்கெல்லாம் சின்ன குழந்தைங்களெல்லாம் இது பண்ணுறது வருத்தத்தக்கக்கூடிய செயலாக தான் இருக்குது.
Equality இருந்தா கூட அது ஆண்கள் எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வயித்தெரிச்சலோட தான் இருப்பாங்க. லேடிஸ்க்கெல்லாம் எவ்வளவு சலுகை செய்யறாங்க, இப்படி எல்லாம் இருக்குதுங்கன்ட்டு கண்டிப்பா இருக்கும் ஆணுக்கு. என்ன ஆண் ஆட்சி இல்ல, இல்ல, எனக்கு தெரிஞ்சு சுத்தமா இல்ல Equality.
Equality அந்த அளவுக்கு இல்ல.
அது இப்ப இருக்கு
இருக்கு, சம உரிமை இருக்கு, ஈக்குவலா நடத்துறாங்க ஆணையும் பெண்ணையும்.
இருக்கு. ஆமா
இருக்குது.
எந்த வகையில Equality இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே சமமா செய்யறாங்க, வேலையில இருந்து எல்லாமே
இருக்குங்க. ஆண்களுக்கு பெண்களும் ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்கிறாங்க.
நடத்துறாங்களா ஈக்குவலா?
நடந்துதான் ஆ இருக்கு,
ஒரு சில இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இல்லாம தான் இருக்கு. Equality இருக்கு. அது சில இடங்கள்ல வந்து அது கம்மியா தான் இருக்கு. சிட்டி லெவல்ல பார்க்கும்போது பரவாயில்ல, Equality எவ்வளவோ பரவாயில்ல, நல்லா இருக்காதா?
சம உரிமை இருக்கு, கண்டிப்பா இருக்கு. நாட்டிலயே இருக்கு, வீட்லயே இருக்கு.
இருக்குங்க, கண்டிப்பா இருக்கு. எல்லா தொழிலுமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. வீடுகள்லையும் இருக்கு, பள்ளிகள்லையும் இருக்கு, கல்லூரிகள்லையும் இருக்கு, எல்லாத்துலேயுமே இருக்குங்க. ஹெட் ஆஃப் the institution எல்லாமே பெண்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா கண்டிப்பா. எங்க வீட்டுல இருக்கிற மாதிரி கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட்
இருக்கு. ஒரு சில இடங்கள்ல அவங்க வந்து நல்லாவே பண்றாங்க, ஒரு சில இடங்கள்ல தான் அவங்கள வந்து நிராகரிக்கிறாங்க. அது முற்றிலுமா மாறணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து எல்லா ஆண்களுமே அவங்களுக்கு ஈக்குவலா வந்து இருக்கணும்னு ஒவ்வொரு ஆண்களுமே நினைக்கிறாங்க. எல்லா ஆண்களுமே அதை நினை நினைச்சு பெண்களை வந்து நல்லா மதிச்சு அவங்க வந்து நடத்தணும் நடத்தணும்னு என்னுடைய ஆசை.
இல்ல.
எந்த விஷயத்துல எல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
தைரியமா எங்கேயும் வெளியே போக முடியல, அந்த ஒரு இதுதான் மட்டும்தான்.
இருக்கு இருக்கு பெண்களுக்கு நிறைய Equality இருக்கு. எல்லா இடத்துலையும் போறாங்க வராங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம கம்பேரிசன் பண்ண முடியாது. பட் பெண்களுக்கான சுதந்திரம் இருக்கு. பட் அவங்களுக்கான ப்ரொடெக்ஷன் தேவை. அது கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம்.
ஆக்சுவலாக நான் கார்ப்பரேட்ல இருந்து வர்றதால முன்னைக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல. Each and every roles and ரெஸ்பான்சிபிலிட்டியில் as per கார்ப்பரேட்டில் வந்து எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ that ஃபஸ்ட்டுக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்ல ஈக்குவாலிட்டின்ற ரேஞ்ச்.
பெண்களுக்கு Equality இருக்கா அப்படின்னு கேட்டால் Equality எல்லா இடத்துலையும் இருக்கு. சில இடத்துல அவங்க எடுத்துக்கிறாங்க, சில இடத்துல அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, அப்படிதான் சொல்லணும்.
கேர்ள்ஸ்க்கு Equality இருக்கு. நம்ம வந்து சில இடத்துல வந்து இருக்கு இருக்குன்றாங்க, இந்தம்மா இந்தம்மா குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்களே எடுத்துக்கிறாங்களோன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் Equality குடுக்குறாங்க, குடுக்குறேன் குடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எடுக்கலான்னு போறப்போ ஒரு பொண்ணா, நீ ஒரு பொண்ணா இருந்து இதை பண்ணலாமா அப்படின்னு ஒரு வேர்ட் டேக் நம்ம கொடுத்துட்றாங்க. Equality குடுக்குறாங்க, கொடுத்துட்டு இந்த டேக்கை சொல்லும் போது அடுத்த தடவை நம்ம யோசிக்கிறோம் அதை போய் பண்றதுக்காக.
கண்டிப்பா இருக்கு. எதுலயும் கம்மியானவங்க இல்லை லேடிஸ் வந்து.
சம உரிமை கொடுக்குறாங்களா?
கண்டிப்பா கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க, கொடுக்கணும்.
கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா இப்ப இருக்க மகளிருக்கெல்லாம் வந்து இப்ப women's day celebration தான் வந்து ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கு எல்லாருக்குமே. ஸோ சம உரிமை கொடுத்ததால நம்ம வந்து கண்டிப்பா பண்ணி ஆகணும்.
Equality கண்டிப்பா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். இன்னும் நிறைய பேர் வந்து ஜென்ஸுக்கு தான் ரொம்ப இது கொடுக்குறாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லை, Equality இருந்தது இல்லை. பட் இப்போ வந்து அவேர்னஸ்னால Equality வந்து ஒவ்வொரு வீட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க.
ஆ இருக்கு. ஆண்களுக்கு ஈக்குவலா சம உரிமை பெண்களுக்கு இப்போ இருக்கு.
Equality இப்ப எங்க வீட்ல எல்லாம் Equality இருக்கு. ஸோ இப்ப சென்னையில எனக்கு தெரிஞ்சு Equality இருக்கு.
யூஸ்வலா Equality ன்னு பார்த்தா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அது அந்த சர்க்கிள் எல்லாம் I feel it's fine.